கந்தனருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று முழுமையான பஞ்சாங்க விவரங்கள், நல்ல நேரம், ராகுகாலம், குளிகை, யமகண்டம், கௌரி நல்ல நேரம் மற்றும் சந்திராஷ்டமம் இவற்றை தெளிவாக பார்க்கலாம். இன்றைய ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செவ்வாய்க்கிழமை. இன்றைய திதி சதுர்தசி. இந்த சதுர்தசி வழிபாடு பழைய காரியங்களை முடிப்பதற்கு உகந்த திதியாக கருதப்படுகிறது. இன்றைய யோகம் சுபயோகம். இந்த யோகத்தில் தொடங்கும் காரியங்கள் நல்ல பலனை தரும் நாள் இன்று. இன்றைய கரணம் பவகரணம். அன்றாட வேலைகள், வீட்டு சம்பந்தமான செயல்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் இன்று. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி வரை, மாலை நான்கு முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து முப்பது நிமிடம் வரை நல்ல நேரம் இருக்கிறது. இந்த நேரங்கள் புதிய முயற்சிகள், வேலை தொடக்கம், முக்கிய முடிவுகள் எடுக்கலாம். இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. இந்த நேரத்தில் புதிய காரியங்கள் தொடங்காமல் தவிர்ப்பது நல்லது. யமகண்டம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. குளிகை காலை ஒன்று முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை இருக்கிறது. இன்றைக்கு கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது நிமிடத்திலிருந்து பதினொன்று முப்பது நிமிடம் வரை இருக்கிறது. மாலை ஆறு பதினைந்து நிமிடத்திலிருந்து ஏழு பதினைந்து நிமிடம் வரை கௌரி நல்ல நேரம் இருக்கிறது. கௌரி நல்ல நேரம் பெண்கள் தொடர்பான சுபகாரியங்களுக்கு மிக சிறந்த நேரமாக அமைகிறது. இன்றைய சந்திராஷ்டிரமம் இன்று ரிஷபராசிக்கும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்கிறது. இந்த ராசிக்காரர்கள் பெரிய முடிவுகள், பயணம், புதிய தொடக்கம் இவற்றை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமைய வாழ்த்துகிறோம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாள்தோறும் டெய்லி பஞ்சாங்கம், ராசி பலன் பார்க்க எங்கள் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி நண்பர்களே.